கிருஷ்ணகிரி BSNL அலுவலகம் முன்பு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ஒன்றிய நிதிநிலை அறிக்கைகளை தமிழ்நாடு, கேரளா ஆகிய மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டதை கண்டித்து சட்டமன்ற உறுப்பினர் ராமச்சந்திரன் தலைமையில் 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் இணைந்து ஒன்றிய நிதிநிலை அறிக்கைகள் தமிழ்நாடு மற்றும் கேரளா ஆகிய மாநிலங்கள் புறக்கணிக்கப்பட்டதை கண்டித்து மாபெரும் மறியல் போராட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி BSNL அலுவலகம் முன்பாக நடைபெற்ற இந்த சாலை மறியல் போராட்டத்திற்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான ராமச்சந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த சாலை மறியல் போராட்டத்தின் போது மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் சமீபத்தில் தாக்கல் செய்த நிதிநிலை அறிக்கையில் ஆந்திரா மற்றும் பீகார் ஆகிய இரு மாநிலங்களுக்கு அதிகப்படியான நிதியினை வழங்கிவிட்டு தமிழகம் மற்றும் கேரளா போன்ற பிற மாநிலங்களுக்கு உரிய நிதி வழங்காமல் கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு சலுகைகளை வழங்கி ஏழை எளிய நடுத்தர மக்களின் வயிற்றில் அடித்து மத்திய அரசினை கண்டித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசின் போக்கினை கண்டித்து நடத்தப்பட்ட இந்த சாலை மறியல் போராட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் லட்சுமணன், மாநில நிர்வாகி குழு உறுப்பினர் லகுமையா, டில்லி பாபு, ஒன்றிய செயலாளர் சிவராஜ் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிரான கண்டன கோஷங்கள் எழுப்பியதோடு தமிழகம் மற்றும் கேரளா மக்களிடமிருந்து அதிகப்படியான வரியை அபகரித்து கொண்டு கொடுக்க மறுக்கும் மத்திய அரசின் போக்கினை கண்டித்து கண்டன உரையாற்றினார்கள். மேலும் இந்த சாலை மறியல் போராட்டத்தின் வாயிலாக கிருஷ்ணகிரி, ஓசூர் என மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு மத்திய நிதிநிலைக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி தங்களது எதிர்ப்பினை வெளிப்படுத்தினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஓசூர் கிருஷ்ணகிரி ஜோலார்பேட்டை ரயில்வே பாதை அமைக்கப்படுமான்னு சொல்லி ஒவ்வொரு பட்ஜெட்டிலும் ஏமாற்றம் தான் கிருஷ்ணகிரி மாவட்ட மக்களுக்கு மிச்சம். அதே மாதிரி ஓசூர் ஏற்கனவே உடன் திட்டத்தில் மத்திய அரசாங்கம் அறிவிச்சது ஓசூர்ல. ஆனா இன்னைக்கு அதற்கான சான்றிதழ் NOC கொடுக்காம இன்னைக்கு இந்த மாவட்ட மக்களையும் ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவேதான் வேலை இருக்காங்க. அவங்களுக்கு ஒதுக்கிய நிதி வெறும் 3%. 3%னா 1.5 லட்சம் கோடி தான் ஒதுக்கியிருக்காங்க. மீதி எல்லாமே யாருக்கு ஒதுக்கிருக்காங்க? தனக்கு வேண்டிய நண்பர்களான அதானி அம்பானிக்கும் கார்பரேட் நிறுவனங்களுக்கு தான் இந்த ஒட்டுமொத்த நிதியை ஒதுக்கியிருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஏற்கனவே சொன்னாரு, ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு.